வணக்கம் Oho Tamil Channel பார்வையாளர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கம். இன்றைய பகுதியில் உலகையே அசத்திய பதினாலு வயது விஞ்ஞானி சிவா அய்யாதுரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைய தொழில்நுட்ப யுகத்தில் நாம் அன்றாடம் பயன்படுத்தும் ஒரு செயலி சேவைதான் மின்னஞ்சல். ஆம், Email. ஒரு நாளைக்கு பல கோடிக்கணக்கான மின் அஞ்சல்கள் பரிமாற்றம் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. முதன் முதலில் இதனை வடிவமைத்து பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தவர் யார் தெரியுமா? ஆம், ஒரு தமிழ் விஞ்ஞானி சிவா அய்யாதுரை தான். மின் அஞ்சலின் தந்தை என்று அழைக்கப்படும் சிவா அய்யாதுரை தமிழகத்தை சேர்ந்த விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள முகவூர் என்ற கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட ஐயாதுரை அவர்களுக்கும் திருநெல்வேலி மாவட்ட பரமன்குறிச்சியை சேர்ந்த மீனாட்சி என்பவருக்கும் பிறந்தவர்தான் சிவா அய்யாதுரை அவர்கள். சிறு வயதை மும்பை மாநகரில் உள்ள பள்ளியில் படிப்பை தொடர்ந்தார். அதன் பின்னர் தன்னுடைய ஏழு வயதில் தன்னுடைய தந்தையின் வேலை நிமித்தமாக அமெரிக்கா செல்ல வாய்ப்பு கிடைத்ததன் பேரில் அங்கு குடிபெயர்ந்தனர். அமெரிக்காவின் நகரத்திற்கு அப்பால் ஒரு சிறிய ஏழை கிராமத்தில் வளர்ந்த சிவா தனது பள்ளி படிப்பில் சிறப்பாக செயல்பட்டார். பனிரெண்டு பதிமூன்று வயதினிலேயே பள்ளி பாடங்கள் அனைத்தையும் கற்றுத் தேர்ச்சி பெற்றதனால் தன் தாயின் வழிகாட்டுதலின் பேரில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பயில தொடங்கினார். அதிலும் குறுகிய காலத்தில் தேர்ச்சி பெற்று விளங்கினார். அப்போது தன் தாய் பணியாற்றிய மருத்துவ பல்கலைக்கழகத்தில் ஏற்பட்ட தகவல் பரிமாற்றம், சேமிப்பு தொடர்பான சிக்கல்கள் போன்றவற்றை சிவாவிடம் விளக்கிய போது அதற்கு அவர் தீர்வாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டதுதான் நாம் இன்று பயன்படுத்தும் மின் அஞ்சல் முறை. இந்த சாதனையை செய்த போது அவருக்கு வயது வெறும் பதினான்கு. தற்போது உள்ள அளவிற்கு எந்த தொழில்நுட்ப முன்னேற்றமும் அடையாத அந்த காலகட்டத்தில் சாதனைகள் பல புரிந்திட இது ஒரு தொடக்கமாகவே இருந்தது. எவரும் வாழ்க்கையில் சாதிக்கலாம், அதற்கு நல்ல சூழல், நல்ல வழிகாட்டி, நம்பிக்கையான உறவுகள் மட்டுமே போதுமானது என்பார் சிவா அய்யாதுரை அவர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.